டிவிசிபிலிட்டி ரூல்ஸ் அதை பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நம்பர் எந்தெந்த நம்பரால் வகுப்படும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிவிசிபிலிட்டி ரூல்ஸை நம்ம பயன்படுத்துவோம். இதை தெரிஞ்சுக்கிட்டால் நாம் எந்த கணக்குகளுக்கு வேணாலும் இது நம்பர் சிஸ்டம் அப்படின்ற ஒரு டாபிக் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஏன்னா நம்பர் சிஸ்டத்தில் நம்ம படிக்கிற எதையுமே நம்பர் சிஸ்டத்தை தவிர மற்ற டாபிக்ஸில் அதிகமாக அப்ளை பண்ணுவோம். எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்க நம்பர் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அதனால் டிவிசிபிலிட்டி ரூல்ன்றது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒன்று. இப்போ டிவிசிபிலிட்டி ரூல், அதில் முதல்ல டிவிசிபிலிட்டி பை 2. அப்போ ஒரு number, a number is divisible by 2 if the last digit is even. அப்போ ரெண்டால் ஒரு நம்பர் வகுப்படுது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கடைசி டிஜிட் 0, 2, 4, 6 அல்லது 8 இதில் ஏதாவது ஒன்று வந்துருந்துச்சுன்னா அந்த நம்பர் கண்டிப்பாக 2ஆல் டிவைட் ஆகும். இது ரொம்ப ஈஸியானது. இப்போ 64 அப்படின்ற நம்பர் 2ஆல் டிவைட் ஆகுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், லாஸ்ட் டிஜிட் என்னது 4, அது ஒரு even number. Even number last டிஜிட்டாக வந்தால் அந்த நம்பர் 2ஆல் டிவைட் ஆகும். அடுத்து டிவிசிபிலிட்டி பை 3. இப்போ divisibility by 3, a number is divisible by 3 if the sum of the digit is divisible by 3. அப்போ 3ஆல் ஒரு நம்பர் வகுபடணும் அப்படின்னா அந்த டிஜிட்டை ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணி பார்க்கணும். இப்போ 387 அப்படின்ற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதோட டிஜிட்ஸ் 3 + 8 + 7 இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 18. இந்த 18 3ஆல் டிவைட் ஆச்சு அப்படின்னா அந்த முழு நம்பரும் 3ஆல் டிவைட் ஆகும். இல்லை எனக்கு 18ஏ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த 18ஐயும் 1 + 8 அப்படின்னு நம்ம போட்டுடலாம். 1 + 8 is equal to 9. இப்போ 9 3ஆல் டிவைட் ஆகுமா? ஆகும். அப்போ இந்த 387 3ஆல் டிவைட் ஆகும். அப்போ அந்த டிஜிட்ஸை ஃபுல்லாக நம்ம கூட்டிக்கிட்டே போக வேண்டியதான். கடைசியில் அது நமக்கு 3ஆல் வகுப்படும் அப்படின்றது தெரிகிற வரைக்கும் நாம் என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி கண்டுபிடிச்சா நமக்கு என்ன தெரிஞ்சிடும், அந்த நம்பர் 3ஆல் வகுப்படுதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இது ஒரு வேளை 3ஆல் வகுப்படாத நம்பராக இருந்துச்சுன்னா இங்கே 9க்கு பதிலாக 8 or 7 ஏதோ ஒரு நம்பர் வந்திருக்கும், அது 3ஆல் வகுப்படாத நம்பராக இருக்கும். அடுத்து டிவிசிபிலிட்டி பை 4. இப்போ டிவிசிபிலிட்டி பை 4 அப்படின்னா a number is divisible by 4 if the number formed by the last two digit is divisible by 4. அப்போ ஒரு நம்பர் 4ஆல் வகுப்படுதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா கடைசி 2 டிஜிட்டை பார்க்கணும். இப்போ 416 அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா கடைசி 2 டிஜிட் 16. இந்த 16 4ஆல் வகுப்படுமா? வகுப்படும் அப்படின்னா அந்த முழு நம்பரும் 4ஆல் வகுப்படும். அப்போ 416இல் 16 4ஆல் வகுப்படும். அப்போ இந்த 416உம் 4ஆல் வகுப்படும். 416க்கு முன்னாடி நம்ம என்ன நம்பர் வேணாலும் போட்டுக்கலாம். அப்போ 416 அப்படின்னு இருக்குன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு எந்த நம்பர் வேணாலும் போட்டுக்கலாம். 1, 3, 4, 5, 6. இப்போ இவ்வளோ பெரிய நம்பர் 16 4ஆல் வகுப்படுமா அப்படின்னு கேட்டால் இந்த 16 மட்டும் பார்த்தே சொல்லிடலாம். 16 4ஆல் வகுப்பட்டுச்சுன்னா இதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருந்தாலும் என்ன தான் பண்ணும், 4ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து divisibility by 5. A number is divisible by 5 if the last digit is either 0 or 5. அப்போ ஒரு நம்பர் 5ஆல் டிவைட் ஆகணும் அப்படின்னா கடைசி டிஜிட் 0 அல்லது 5ஆக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு 2ஆல் டிவைட் ஆகணும் அப்படின்னா என்ன பார்த்தோம், கடைசி டிஜிட் 0, 2, 4, 6 or 8 இந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தோம். அதே மாதிரி 5ஆல் டிவைட் ஆகணும்னா கடைசி டிஜிட் 1 0வாக இருக்கணும், இல்லைன்னா 5ஆக இருக்கணும். அப்போ இப்போ 305, 305ல் கடைசி டிஜிட் 5. அப்போ இந்த நம்பர் 5ஆல் டிவைட் ஆகும். Next divisibility by 6. A number is divisible by 6 if it is divisible by both 2 and 3. அப்போ ஒரு நம்பர் 6ஆல் டிவைட் ஆகணுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது 2 3ஆல் கன்சிக்யூட்டிவாக டிவைட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அது 6ஆல் டிவைட் ஆகும். இப்போ 546 அப்படின்னு இருக்குது. இது 6ஆல் டிவைட் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும்னா first 546 divisible by 2. 546 இப்போ டிஜிட்ஸை ஃபுல்லாக ஆட் பண்ணி பார்ப்போம். 5 + 4 9 + 6 15. அப்போ 15 இது 3ஆல் டிவைட் ஆகும். அப்போ 2ஆலையும் டிவைட் ஆகும், 3ஆலையும் டிவைட் ஆகும். அப்போ இந்த நம்பர் 6ஆலையும் டிவைட் ஆகும். அப்போ 6ஆல் டிவைட் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணும், அந்த நம்பர் 2ஆல் டிவைட் ஆகணும், 3ஆலையும் டிவைட் ஆகணும். அப்படி ஆச்சுன்னா அது 6ஆல் டிவைட் ஆகும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து divisibility by 7. To find out if a number is divisible by 7, double the last digit and subtract it from the number formed by the remaining digits. அப்போ 7ஆல் ஒரு நம்பர் டிவைட் ஆகணும் அப்படின்னா இந்த ட்ரிக்கு நிறையா பேருக்கு தெரியாது. ஏன்னா 7 வந்துட்டாலே விட்டுட்டு போயிடுவாங்க. 7க்கு ட்ரிக்கு நிறையா சொல்ல மாட்டாங்க. இப்போ நாம் வந்து இந்த ட்ரிக்கை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ 349 7ஆல் டிவைட் ஆகுமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா லாஸ்ட் டிஜிட் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் டிஜிட் 9. இந்த 9ஐ டபுள் பண்ணோம்னா 9 × 2 18. அப்போ 34 - 18, 34ல் 18 போச்சுன்னா 16. இப்போ இந்த 16 அப்படின்னு இருக்கிறதுல இது 7ஆல் டிவைட் ஆகுமா ஆகாதா? ஆகாது. அப்போ இது 349 7ஆல் டிவைட் ஆகாது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை கூட கேட்டிருக்கேன்.
349 7ஆல் டிவைட் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணால் எந்த நம்பராக இருந்தாலும் கடைசி நம்பர் எடுத்துக்கணும், அதை டபுள் பண்ணணும். டபுள் பண்ணோம்னா இந்த இடத்துல 9 தான் கடைசி நம்பர். டபுள் பண்ணோம்னா 9 × 2 18. அப்போ மொதல் ரெண்டு டிஜிட்லேருந்து அதை கழிச்சிடறோம். மொதல் ரெண்டு டிஜிட்டில் ரிமைனிங் டிஜிட்லேருந்து கழிப்போம். இந்த இடத்துல ரெண்டு டிஜிட் இருக்குது. இப்போ 34 - 18 16. அப்போ 16 7ஆல் டிவைட் ஆகாது. அப்போ இதோட முடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே எனக்கு தெரியாது அப்படின்னா 1 × 1 - 6 × 2 போட்டோம்னா கரெக்டாக வராது. அப்போ ஓரளவு நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், 7 மல்டிப்ளிகேஷன் ஒரு 5 வரைக்குமாவது தெரிஞ்சிருக்கணும். அது நம்ம எல்லாருக்குமே நார்மலாக 5 10 வரைக்கும் தெரியும். அப்போ அதை வச்சு நம்ம என்ன சொல்லிடலாம், ஒரு நம்பர் 7ஆல் டிவைட் ஆகுமா ஆகாதா அப்படின்றத சொல்லிடலாம். அடுத்து டிவிசிபிலிட்டி பை 8. ஒரு நம்பர் 8ஆல் டிவைட் ஆகணும்னா என்ன பண்ணலாம்? A number is divisible by 8 if the number formed by the last 3 digits is divisible by 8. அப்போ 4க்கு லாஸ்ட் 2 டிஜிட்டை பார்ப்போம், 8க்கு லாஸ்ட்டு 3 டிஜிட்டை பார்ப்போம். இந்த லாஸ்ட்டு 3 டிஜிட் 8ஆல் டிவிசிபிள் ஆச்சுன்னா அது 8ஆல் அந்த நம்பர் ஃபுல்லாமே டிவைட் ஆகும். அப்போ 624. அப்போ 8ஆல் டிவைட் பண்ணி பார்த்தோம்னா 62, 8 7 are 56, மீதி 6 64, 8 8 are 64. அப்போ இந்த நம்பர் 8ஆல் டிவைட் ஆகுது. அப்போ இந்த ஹோல் நம்பரும் 8ஆல் டிவைட் ஆகும். அப்போ இந்த 7க்கு முன்னாடி நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். 6 5 7 7 6 2 4. இப்போ கடைசி 3 டிஜிட் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி எத்தனை டிஜிட் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ இந்த 624 8ஆல் டிவைட் ஆகும். Next divisibility by 9. A number is divisible by 9 if the sum of its digit is divisible by 9. அப்போ 3க்கு நம்ம என்ன பார்த்தோமோ அதே தான் 9க்கும். இப்போ கொடுத்துருக்க நம்பரை ஆட் பண்ணி பார்க்கணும். அந்த ஆட் பண்ணி வர்ற ரிசல்ட்டு 9ஆல் டிவைட் ஆச்சுன்னா அந்த நம்பர் 9ஆல் டிவைட் ஆகும். இப்போ 3 + 6 + 7 + 8 + 2 + 1 ஆட் பண்ணோம்னா மொத்தத்துக்கு 27 வருது. இந்த 27 9ஆல் டிவைட் ஆகும். அப்போ இந்த நம்பர் ஹோல் நம்பர் 9ஆல் டிவைட் ஆகும். அப்போ 3க்கு ஆட் பண்ணி பார்த்தோம்னா ஃபுல்லாக 3ஆல் டிவைட் ஆகிற நம்பர் கிடச்சுன்னா அது 3ஆல் டிவைட் ஆகும். 9க்கு அதே மாதிரி தான் எல்லா டிஜிட்ஸையும் ஆட் பண்ணி பார்த்தோம்னா கிடைக்கக்கூடிய நம்பர் 9ஆல் டிவைட் ஆச்சுன்னா அந்த நம்பர் 9ஆல் டிவைட் ஆகும். அடுத்து டிவிசிபிலிட்டி பை 10. அப்போது ஒரு நம்பர் 10ஆல் வகுப்படுதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமானது. கடைசி டிஜிட் 0வாக இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் 10ஆல் டிவைட் ஆகும். அப்போ 2570 அப்படின்னு இருக்கு அப்படின்னா கடைசி டிஜிட் 0. அப்போ இந்த நம்பர் 10ஆல் டிவைட் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது, எல்லாருக்கும் ஈஸியாக தெரியும். ஏன்னா 10ஆல் டிவைட் பண்ணுறதை கண்டுபிடிக்க கடைசி டிஜிட் என்னவாக இருக்கணும், 10 அப்படின்னு இருக்கணும்.
மேலும் 11, 12, 13 இதையெல்லாம் அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக பார்ப்போம். Thank you for வாட்சிங் Onlinemania. நன்றி, வணக்கம்.